வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் செல்வி டி வி கிரண் ஸ்ருதி அவர்கள் உத்தரவின் பேரில் இன்று ஜூலை நான்காம் தேதி சமூக நீதி மற்றும் மனித உரிமைகள் புள்ளியியல் ஆய்வாளர் திருமதி ரேகா அவர்கள் மற்றும் உதவி ஆய்வாளர்கள் திரு சிவகுமார், திரு பாண்டுரங்கன் அவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினராக ராணிப்பேட்டை காவலாய்வாளர் திரு பார்த்தசாரதி அவர்கள் தலைமையில் மாவட்டத்தில் உள்ள அரசு, அரசுதவி பெறும் மற்றும் தனியார் பள்ளிகள் என எழுபத்திரண்டு பள்ளிகளில் படிக்கும் மாணவ மாணவிகள் அனைவரும் இராணிப்பேட்டை அரசினர் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளியில் சமூக நீதி மற்றும் மனிதுரிமைகள் என்ற சாதியற்ற சமத்துவம் சம்பந்தமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தி மாணவ மாணவிகளுக்கு பேச்சுப் போட்டி, கட்டுரை போட்டி மற்றும் ஓவியப் போட்டி நடத்தப்பட்டது. இதில் நூற்று எழுபத்தாறு பள்ளி மாணவ மாணவிகள் உற்சாகமாக பங்கேற்றனர். பின்பு கலந்து கொண்ட மாணவர்களுக்கு காவல்துறையினர் மூலம் மதிய உணவு வழங்கப்பட்டது. இதில் முதல் மூன்று இடம் பிடித்த நபர்களுக்கு பரிசுகள் வழங்க எண்பத்தெட்டு பேர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் ச. துரைமுருகன்.